ஹலோ மக்களே, நம்மளோட நீ நான் காதலில் வந்துட்டு செம்மையாக வந்து இன்றைக்கி அபி சூப்பராக வந்து ஸ்கோர் பண்ணிட்டாங்க. அபி வந்து இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி செம்மையாக வந்து இந்த சுந்தரியை வந்து நல்லா வந்து சோழியை முடிச்சு விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பர் அபி. சுந்தரி எவ்வளோ ஒரு ரொம்ப, அதாவது அவங்க அபி அக்காவை வந்து அவ்வளோ ஒரு டார்கெட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபேமிலி ஒட்டு மொத்தமாக வந்து அபி வந்து ஆதாரத்தோடு காட்டல அப்படின்னா மறுபடியும் அந்த சுந்தரி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அபி சொல்கிறது பொய் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் ராகவ் கூட வந்து அமைதியாக இருந்தார். ஏன்னா அதாவது அபி வந்து சொல்கிறது எல்லாமே உண்மை அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? அதனால் வந்து எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சு இந்த சுந்தரி வந்து சோழியை முடிச்சு விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் சுந்தரியை பிடிச்ச அவர் வந்து மனோகர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து வீட்டை விட்டு துரத்தி விடுறாரு. நீ வீட்டில் இருக்காத, வெளியே போ, எல்லாமே வந்து நீ பண்ணிவிட்டு அபியை வந்து அபி அக்கா வந்து நீ வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்க, அது வந்து எவ்வளோ பெரிய தப்பு இப்போ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து சண்டை போடுறாங்க. எல்லா இடத்துலையுமே அபி வந்து இந்த சுந்தரி வந்து எல்லாத்தையுமே வந்து நான் பண்ணல பண்ணலைங்கிறாங்க. எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சுட்டாங்க அபி. சூப்பர் அபி.